என்னுடைய ஒரு நல்ல நண்பராக இருக்கக்கூடிய ஒருத்தரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன். அவரை பத்தி நீங்க தேடி போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். He is called the Idli King, youth icon of India அப்படின்னு அவர் பரிசு வாங்கியிருக்கக்கூடிய ஒரு நபர், சரத் பாபு அப்படின்னு பேர். போய் கீயின் பண்ணி கண்டுபிடி. வந்த நபர் சொன்னது, மிக ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவர், மிக மிக ஏழ்மையான குடும்பம். அம்மா சத்துணவு மையத்துல இருக்காங்க, அப்பா சம்பாதிக்கவே போகல, கூட சகோதரிகள்லாம் இருக்காங்க. பள்ளிக்கூடத்துக்கு போனா எல்லா குழந்தைங்களும் கிண்டல் பண்ற, கேலி பண்ற, திரும்பி கூட பார்க்காத ஒரு மாணவனாக இருக்கக்கூடிய ஒரு நபர். மற்ற குழந்தைகள்லாம் படகு மாதிரி பெரிய கார்ல வரும், சொகுசான வாழ்க்கை வாழக்கூடியவங்க. இவருடைய ஆடை ஆகட்டும், அணிகலன் ஆகட்டும், அவர் வரது ஒண்ணுமே. அம்மா காலையில இட்லி பண்ணுவாங்க, அந்த இட்லியை கொண்டு போய் எல்லார் வீட்லயும் போட்டுட்டு அதுல உதிர்ந்து போன அந்த பொடியை சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய ஆள். அம்மா முதல் நாள் ராத்திரியே ஏதோ ஒண்ணு வச்சிருப்பாங்க. டிஃபன் பாக்ஸை அடுத்த நாள் மத்தியானம் திறக்கும் போது மூக்கு கிட்ட வச்சு மெதுவா திறக்கக்கூடிய பையன். மெதுவா அதை மூக்கு கிட்ட வச்சு திறக்கும் போது அது ஊசி போயிருந்தா அப்படியே டிஃபன் பாக்ஸை மூடி வச்சுட்டு எனக்கு பசிக்கவே இல்லை, எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவாரு. திறக்கும் போது இல்ல ஊசி போகல, இன்னும் நல்லா இருக்குன்னா அவசர அவசரமா எடுத்து சாப்பிட்டுருவாரு. ஊருக்குள்ள ஒரு வீட்டுல ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க, எல்லாருக்கும் அன்னதானம் போடுவார். ஓடி போய் உட்காந்துக்குவார் அந்த அன்னதானம். அவருக்கு தினமும் பௌர்ணமியா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும். ஏன்னா சாப்பாடே கிடைக்காது வீட்டுல. அப்ப சாப்பாடு பரிமாறும் போது நிறைய காய் வச்சு நிறைய பருப்பெல்லாம் சேர்த்து சாம்பார் ஒண்ணு ஊத்துவாங்க. பார்க்கும்போது இவருக்கு ஆச்சரியமா இருக்கும். ஓ, இதுக்கு பேர் தான் சாம்பாரா? வீட்டுல அம்மா ஒண்ணு பண்றாங்க, காரம் தான் இருக்கு, புளி தான் இருக்கு, தண்ணியா இருக்கும், அதுல காயும் இருக்காது, பருப்பும் இருக்காது. ஓஹோ, இதுதானா அப்படின்னு அவர் யோசிச்சது கூட உண்டு. ஐந்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது அந்த குழந்தை அடிக்கடி பாக்குறாரு. பார்க்கும் போதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய பானையில இருக்கக்கூடிய தண்ணீரை அம்மா மோந்து மோந்து குடிச்சிட்டே இருக்காங்க. அப்ப இவர் நினைக்கிறார், எனக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும், எங்க அம்மாக்கு தண்ணி ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு, எப்ப பாரு எங்க அம்மா தண்ணி குடிச்சிட்டே இருக்காங்க. So if I grow big, I should see to that my mother gets plenty of water. அம்மாக்கு நிறைய குடிக்க தண்ணி இருக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணணும், நான் பெரியவனானா அதான் பண்ணுவேன். இந்த குழந்தைக்கு புரியவே இல்லை. இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு அம்மாக்கு பசிக்கும் போது தண்ணியை குடிச்சு தன்னுடைய வயித்தை நிறைச்சுக்கிறாங்கன்னு அதுக்கு தெரியாது. ஐந்தாம் வகுப்பு போற வரைக்கும் யாரும் அவரை கண்டுகிட்டது கூட கிடையாது, திரும்பி கூட பார்த்தது கிடையாது. ஆனா பிப்த் ஸ்டாண்டர்ட்ல he gets a first mark in his history and geography subject. ஆசிரியர் கையில பேப்பர் எடுத்துட்டு கேட்கிறாரு, யாருப்பா சரத் பாபு, நல்லா எழுதிருக்கு அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் everybody turns and looks at him for the first time. அப்போ சரத்துக்கு என்ன புரியுது தெரியுமா? ஓஹோ, படிச்சு நல்ல மார்க் வாங்கினா எல்லாரும் பாப்பாங்களா? பணம் வேண்டாமா, பகட்டு வேண்டாமா, ஆடம்பரம் வேண்டாமா, செல்வ செழிப்புல ஒரு குழந்தையா இருக்க வேண்டாமா? நல்லா படிச்சாலே எல்லாரும் என்ன பாத்துருவாங்களா? ஒரு சப்ஜெக்ட்ல படிச்சாலே எல்லாரும் திரும்பி பாக்குறாங்கன்னா அத்தனை சப்ஜெக்ட்லயும் நான் படிச்சானே எப்படி இருக்கும்? அதுக்கப்புறம் he never turned behind at all. He was a top scorer of all the subjects. பல நேரங்கள்ல பள்ளிக்கூடத்துக்கு பணம் கட்ட முடியாம வகுப்பை விட்டு வெளியில நிறுத்திடுவாங்க. வெளியில நிற்கும் போது சரத் என்ன நினைப்பார் தெரியுமா? வகுப்புக்குள்ள உட்காந்து கேட்டு கேட்டு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதுல ஒண்ணுமே இல்ல, வெளியில நின்னாலும் மிஸ் சொல்றது காதுல கேட்காட்டாலும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதுல தான் பெரிய விஷயம்.
சரி, படிக்கும்போது ரொம்ப அவர் அப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப நினைச்சுக்கிறது உண்டு, ஐயோ எப்படி இருக்கணும்னு. ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு வரும்போது தான் புரியுது, ஓ அம்மா பசினால தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்களா, தம் வயிற்றுக்கு ஒண்ணும் இல்லாததுனால தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்களா. எல்லா குழந்தைங்களும் படிக்காம கவனச்சிதறல் வரும் பொழுது சரத் சொல்றாரு, எனக்கு கவனச்சிதறலே வராது. ஏன் தெரியுமா? குடிசை வீடா, எங்க வீட்டுல லைட்டே கிடையாதா, ஒரு சின்ன சீமெண்ண விளக்கு இவ்வளோண்டு இருக்கும். அம்மா சமைக்கணும்னாலும் அதுதான், அப்பா ஏதாவது பண்ணணும்னாலும் அதுதான், அக்கா துணி மடிச்சு வைக்கணும்னாலும் அதுதான், நான் படிக்கணும்னாலும் அதுதான். அந்த ஒத்த விளக்குல இவ்வளோண்டு தான் இருக்குமா வெளிச்சம்? வெளிச்சம் கரெக்டா என் புக்கை சுத்தி மட்டும்தான் இருக்குமா? நிமிந்து பார்த்தா எனக்கு எதுவுமே தெரியாதா? எனக்கு கவனம் செதறவே இல்லை. மத்தவங்களுக்கு வீடு பூரா லைட் இருக்கிறதுனால அங்க டிவி தெரியும், இங்க ஃபேன் தெரியும், அங்க விளையாடுறது தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு தான் வெறும் இந்த வெளிச்சம் தானே இருக்கு. படிச்சு டென்த் ஸ்டாண்டர்ட் டாப் ஸ்கோரர் வந்தாச்சு. டுவெல்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வந்து தூக்கம் தூக்கமா வருது, வயிற்றுக்கு சரியான சாப்பாடும் கிடையாதா. அம்மா கிட்ட சொல்றாரு, அம்மா இனி எண்ணி டிசம்பர் வந்தாச்சு, மார்ச் மாசம் எனக்கு எக்ஸாம், இன்னும் போய் நான் வீடு வீடா இட்லி போட்டுட்டு இருந்தேன்னா எனக்கு கை காலில் தெம்பே கிடையாதுமா, இனி மூணு மாசத்துக்கு எனக்கு வேலை வாங்காதீங்கம்மா. சரி, மூணு மாசத்துக்கு விளையாட மாட்டேன், ஏன்னா விளையாடினா இருக்கிற சக்தி எல்லாம் போயிடுது. அடுத்ததுதான் மூணு மாசம் ஒரு நாளைக்கு நாலு வார்த்தைக்கு மேல பேசவே மாட்டேன். நமக்கு ரொம்ப பெரிய ஜோக்கா இருக்குல்ல, நாலு வார்த்தைக்கு மேல பேச மாட்டேன் அப்படின்னா ஐயோ ஊமையா போயிருவேனே, நான் ஒரு நாளைக்கு நாலு நிமிஷம் கூட பேசாம இருந்தது கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நடுவுல நாலு வார்த்தை. ஏன்னா I do not want to expend my energy by talking with my friends and emptying everything. அப்பவும் தூக்கம் வருது, ஏழு மணிக்கெல்லாம் தூக்கம் வருது, படுத்தா அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. அடுத்த நாள் காலையில ஏழு மணிக்கு தான் முழிப்பு வருது. இப்படி படிச்சு எப்படி மார்க் வாங்குறது? யோசிச்சு பார்த்தோன்னே குழந்தைக்கு ஒண்ணு தோணுச்சு, ஆஹா நமக்கு நிறைய வாழ்க்கையில ஆடம்பரம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்ன ஆடம்பரம்? படுக்கிறதுக்கு ஒரு பாய் இருக்கு, போத்திக்கிறதுக்கு ஒரு போர்வை இருக்கு, தலைக்கு வைக்க ஒரு தலகாணி இருக்கு. இதனால தாண்டா நமக்கு தூக்கம் வருது. ஓலை குடிசையில பனி கொட்டும் போது நல்ல தலையணை வச்சுட்டு இழுத்து போர்வையை போத்திக்கிட்டு இங்கெல்லாம் சொருகிட்டு அப்படியே படுத்தா நல்லா தான் தூக்கம் வரும். அம்மா கிட்ட என்ன சொல்றாரு, எனக்கு நீ தலையணை வேண்டாம், பாய் வேணாம், போர்வை வேணாம், தரையில தான் படுக்க போறேன். ஏழு மணிக்கெல்லாம் தரையில படுத்தாச்சு. பத்தாகி பதினொன்னாகி பன்னெண்டு ஆகும்போது பனி கொட்டுது உள்ளுக்குள்ள, தூக்கம் வரல. குழந்தை எழுந்திரிச்சு உட்கார்ந்து அடுத்த நிமிஷம் இப்பவே படிக்க ஆரம்பிச்சிடலாம். அவர் சொல்றாரு, என்ன நான் தாண்டி வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா, என்னுடைய பலவீனங்களை தாண்டி வர்றதுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா. நீ ஒவ்வொரு நாளும் கல்லூரிக்கும் பள்ளிக்கூடத்துக்கும் கிளம்பும் போது போய் கண்ணாடியில பாரு, அந்த கண்ணாடியில் இருக்கக்கூடியதான் உன்னுடைய வாழ்க்கையினுடைய முதல் எதிரி அப்படின்னா தோக்கடிக்க வேண்டியது உனக்குள்ள இருக்கக்கூடிய உன்னுடைய பலவீனங்களை தவிர வேற எதையுமே கிடையாது.
இன்னைக்கு போன உடனே கண்ணாடியில பாக்குறேன், தெரியக்கூடியது என் நண்பனா எதிரியான்னு பாக்குறேன். மூணு மணிக்கு எழுந்திருக்கணும்னா ரெண்டு மணிக்கே உன்னை எழுப்பி விடக்கூடிய நண்பனும் கூட இருந்தா எழுந்திருச்சிடுற. மூணு மணிக்கு எழுந்திருக்கணும்னு அலாரம் அடிச்ச நிமிஷம் ஓங்கி ஒரு அரை அரைஞ்சு திரும்பி புரண்டு படுக்கிறியா? உன்னுடைய பெரிய எதிரி உனக்குள்ளேயே ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு புரிஞ்சுக்கோ. சரி, படிச்சாச்சு, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சாச்சு, அருமையான மதிப்பெண்கள் வாங்கியாச்சு. அம்மா கிட்ட போய் கேட்கிறாரு, எனக்கு பிட்ஸ் பிலானியில சேரணும். நீ கேட்டிருக்கியா அந்த பேர்? மறுபடியும் போய் தேடிப்பார். BITS Pilani, Pilani Institute of Technology போய் பாரு. எல்லா குழந்தைகளும் அங்கு போய் நிக்கணும், அங்கு போய் நிக்கணும்னு ஆசைப்படக்கூடியது. என்ன காரணம் தெரியுமா? உன்னுடைய ஆசைகள் எல்லாமே ஆசைகளுக்கும் கனவுகளுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு தெரியாமையே ஆசையா இருக்கு. உனக்கு அந்த வித்தியாசம் தெரியுமா? Do you know the difference between a dream and a desire? Doctor A P J Abdul Kalam என்ன சொன்னாரு? ஆசைப்படுங்கள் அப்படின்னாரா? சொல்லிருக்கலாமே. அப்படின்னா சொன்னது என்ன? கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்னார். சரி, பாரதியாரை கேட்டா ஆசைகள் கைவசப்படணும்னு சொன்னாரு. கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படின்னாரு. கனவுகள் வேறு, ஆசைகள் வேறு. பலவீனமான குழந்தைங்க படக்கூடியது வெறும் ஆசைதான். ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாங்குவேன் அப்படிங்கிறது உன்னுடைய ஆசையாக இருந்தால் ஆசையாக மட்டும்தான் இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? ஆசைகளுக்கு அஸ்திவாரம் கிடையாது. Your desire does not have a foundation, but your dreams have got action plan. நான் சொல்ற வித்தியாசம் புரியுதா? டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஏன் கனவு காணுங்கள்னு சொன்னாரு? ஒவ்வொரு கனவுக்கும் பின்னால ஒரு செயல் திட்டம்னு ஒண்ணு இருக்கும். ஒவ்வொரு நாளும் என் கனவை நோக்கி இவ்வளவு தூரம் போறேன், ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கணும்னு முடிவு பண்ணேன்னா ஒவ்வொரு நாளும் அதை நெருங்குறியான்னு பாரு, இல்ல சும்மா ஆசைப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்கியான்னு பாரு. அத்தனை குழந்தையும் ஆசைப்படும், ஒன்னோ ரெண்டோ குழந்தைங்க மட்டும்தான் அந்த ஆசைகளை கனவுகளா மாத்தும். நான் சொல்லக்கூடிய இந்த சரத் பாபு பிட்ஸ் பிலானி போனோம் அப்படின்னு அம்மாட்ட கேட்கும்போது அம்மா சொல்றாங்க, நம்ம கிட்ட காசு இல்ல அம்மா, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும் நான் எழுதுறேம்மா, என்ட்ரன்ஸ் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னா அதை நம்பி எனக்கு கடன் கொடுக்க ஆட்கள் இருப்பாங்க. பிட்ஸ் பிலானியுடைய என்ட்ரன்ஸை கிளியர் பண்ண குழந்தை அப்படின்னா தாராளமா கடன் கொடுக்க ஆட்கள் இருப்பாங்க. ஏன்னா அந்த குழந்தை கண்டிப்பா மேல வரும்னு அர்த்தம். அம்மா அனுப்பியாச்சு, கடனை அங்கேயும் இங்கேயும் வாங்கி பிட்ஸ் பிலானியில என்ட்ரன்ஸ் கிளியர் பண்ணியாச்சு. He gets into it. அங்க உள்ள போனதுக்கு அப்புறம் பார்த்தா everybody is talking in English. இவருக்கு ரொம்ப பயமா இருக்கு. I know only Tamil, I do not know English at all. How am I going to converse? How am I going to communicate? How am I going to talk with everybody? தாழ்வு மனப்பான்மையில குறுக்கி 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 உள்ள போயிடுவோமோன்னு தோணுது. தனியா தன்னுடைய விடுதி அறையில உட்கார்ந்து அழுகழுகையா வருது. Everybody is so good at English, why am I not good in English?
அப்போ மனசு தம் மனசுகிட்ட சொல்றாரு, நல்ல காலம் உனக்கு பேசவாத சக்தி இருக்கு, ஊமையா பிறந்திருந்தேன்னா அந்த ஒரு மொழி கூட உனக்கு கிடைச்சிருக்காது. நல்ல காலம் உன் கையில Tamil இருக்கு, இவ்ளோ பெரிய தமிழே உன்னால முடியும் அப்படின்னா இருபத்தாறு எழுத்துள்ள ஆங்கிலம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு தொடங்குனேன்னா ப- பள்ளிக்கூடத்தை கல்லூரியை விட்டு வெளியில வர்றதுக்குள்ள you will be extremely fluent in English. முடிவு பண்ணியாச்சு. என்ன காரணம் தெரியுமா? மாற்றம் அப்படிங்கிற கதவுக்கு மட்டும் உள்ளதான் இருக்கு தாப்பாள். எத்தனை பேர் வந்தாலும், எத்தனை நேரம் பேசினாலும், எத்தனை கதவை தட்டினாலும் மாறணும்னு அவங்கவங்களா நினைக்கலன்னா கதவை திறக்க முடியாது. He was so happy that before he could finish the four years of his engineering in B I T S Pilani, he mastered English. சரி, அடுத்தது எங்க போறாரு? ஐஐஎம்ல he does his managerial sciences, M B A in I I M. அங்க போனா எல்லாரும் ரொம்ப பணக்கார குழந்தைங்க, இன்னும் குடிசை வீடு தான், இன்னும் சாதாரணமான அம்மா தான். கடவுளே, தாழ்வு மனப்பான்மை கீழே பிடிச்சு தள்ள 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 தன்னந்தனியா டி- அப்படியே வந்து விடுதியில உட்கார்ந்துருக்காரு. இன்னும் என்னுடைய நிலைமை இப்படியே தான் இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை, நான் தான் மேல வளரணும், நான் தான் கொண்டு வரணும். அப்பவும் தன் மனசுகிட்ட என்ன சொல்றாரு தெரியுமா? தரையில இருந்து பார்த்தா தானே குடிசைக்கும் பங்களாக்கும் வித்தியாசம் தெரியும். மேல போற ஏரோப்ளேன்ல பார்த்தா குடிசையும் பங்களாவும் ஒரே உயரமா தான் இருக்கும். மேலேந்து வாழ்க்கையை பாரு, பாரபட்சம் இல்லாம இருக்கும். அவர் பேச பேச எங்க இதே மாதிரி எல்லாரும் உட்கார்ந்திருக்கக்கூடிய மேடையில ஒரு நாற்பது வயதை தாண்டின அந்த நபர், இளைஞராக நிற்கக்கூடிய நபர் பேச பேச நாங்க எல்லாம் அண்ணாந்து அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். எனக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம் ஏன் வந்தது தெரியுமா? வாழ்க்கையில துன்பங்கள் வேணும், துயரங்கள் வேணும், கஷ்டங்கள் வேணும், பிரச்சனைகள் வேணும். தாண்டி வரவனுக்கு தான் முதுகெலும்பு இருக்கே தவிர தளர்ந்து குழஞ்சு உட்காரக்கூடியவங்களுக்கு கிடையாது.